அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய பதிவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஒரு பயனுள்ள தகவல் தாங்க. அது என்னன்னா, குழந்தை வரம் வேண்டி 9 வாரங்கள் நீங்கள் வழிபட்டாலே இரட்டை குழந்தையாக வரம் அளிக்கும் கடவுள் இந்த ஆலயத்தில் அமைஞ்சிருக்காங்க. இந்த கோவிலுக்கு சென்று நீங்கள் எப்படி வழிபடணும்னு தெரியுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எத்தனையோ பேர் பார்த்தீங்கன்னா மருத்துவர்களை பார்த்தோம், பல கோவில்களை சென்று வழிபாடு செய்துமே பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாத தம்பதிகள் நிறைய பேர் இருப்பீங்க. பலரும் சலித்து போயும் இருக்கீங்க. அத்தகைய தம்பதிக்கு ஒரு சிறந்த வரமளிக்கக்கூடிய ஒரு தெய்வமாக தாங்க புட்லூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம் அமைஞ்சிருக்குது. இந்த ஆலயத்தை நீங்கள் நம்பிக்கையோடு வழிபட்டு வாங்க. பிரார்த்தனை செய்தீங்கன்னா நிச்சயமாக குழந்தை பிறக்குங்க. இந்த அம்மனை நீங்கள் எப்படி வழிபடணும்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா 9 வார வழிபாடு செய்யணுமாங்க. இதற்கு 9 வார வழிபாட்டு முறையினை பின்பற்றுகிறாங்க. 9 வார வழிபாடு பார்த்தீங்கன்னா முறை வருமாறு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க பூஜை பொருட்களை வாங்கி கொண்டு கோவிலுக்கு செல்லணும். முதல்ல இந்த கோவில ஆலயத்தில் அமைந்திருக்க அரசமர விநாயகரை வணங்கி விட்டு தாங்க நீங்கள் பின்னர் கோவில் பிரகாரத்தை 11 தடவை சுற்றி வந்து வழிபடணும். பின்னர் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி கற்ப நிலையில மல்லாந்து படுத்து கிடந்து அருள் பாலிக்கும் சன்னதியை சுற்றி வந்து தாங்க வணங்கி வழிபடணும். அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா கருவறையுமே வழிபட்டு விடலாங்க. அங்காளம்மனை சுற்றி வந்ததுமே அவளுடைய காலடியில முட்டி போட்டு நீங்க மனமுருக வணங்கி வழிபடணும். அப்போது பார்த்தீங்கன்னா கோவில் பூசாரியுமே அம்மன் பாதத்தில் வைத்து எலுமிச்சை கனியை உருட்டி விடுவாராம். கனி பார்த்தீங்கன்னா முட்டி போட்ட நிலையிலே சேலை முந்தானையில விரித்து பிடித்து கீழே நழுவி விடாதபடி பிடிச்சுக்கோங்க. அந்த எலுமிச்சை கனியோடு பார்த்தீங்கன்னா பூசாரி சிறிது வேப்ப இலையும் தருவார். அதையும் பெற்றுக்கொண்டு வெளியில வரணும். நீங்க மகா மண்டபத்தில் அமர்ந்துக்கோங்க. எலுமிச்சை கனியோட வேப்பிலை இலையுமே சேர்த்து சாப்பிடணுங்க. 9 வாரம் சாப்பிட்டு வாரம் நிச்சயம் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. சில விதிமுறைகளை கவனித்த கொள்ள வேண்டுங்க. முதல்ல வாரம் எந்த கிழமையில சென்று வழிபாடு செய்கிறீங்களோ அதே கிழமையில தாங்க தொடர்ந்து 9 வாரங்களும் வழிபாடு செய்யணும். முதல் வாரம் மட்டும் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் வேண்டுபவங்க தான் சேலை முந்தானையை சற்று கிழித்து எடுத்து நாகாத்தம்மாள் புற்று கோவிலில் இருக்கக்கூடிய வேப்ப மரத்தில் தொட்டில் கட்டி தொங்க விடணும். இந்த தொட்டில் வழிபாட்டை முதல் வாரம் மட்டும் செய்தால் போதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 9 வாரங்க நீங்கள் இப்படி கனி சாப்பிட்ட தம்பதிகளில் பார்த்தீங்கன்னா 80% பேருக்கு குழந்தை பாக்கியம் பெற்று மீண்டும் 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 இந்த புட்நல்லூர் அங்காள பரமேஸ்வரியை தேடி நாடி வந்து வணங்கி விட்டு தான் செல்றாங்க.
புட்நல்லூர் அங்காள பரமேஸ்வரி பார்த்தீங்கன்னா அம்மனுடைய அருளால் புத்திர பாக்கியத்தை சுமக்கும் பெண்களில் கணிசமானவங்க இரட்டை குழந்தைகளை தான் பெற்றெடுப்பது குறிப்பிடத்தக்கதாக சொல்லலாங்க. பலருக்கும் பார்த்தீங்கன்னா புரியாத புதிராக கூட இருக்குதுங்க. திருமணமாகி நீண்ட நாட்கள் இல்லைன்னா குழந்தைக்காக ஏங்கி தவிக்கும் தம்பதிகள் இந்த ஆலயத்தை நாடி வந்து விட்டாலே போதுங்க, ஒரு குழந்தைக்கு பதிலாக இரட்டை குழந்தைகளை கொடுத்து தன் பக்தர்களுடைய மனக்குறையை போக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரியாக இங்கு காட்சியளிக்கிறார். கோவில் பார்த்தீங்கன்னா சென்னையிலிருந்து திருவள்ளூர் செல்லக்கூடிய வழியில புட்லூர் அங்காளம்மன் கோவில் அமைந்திருக்குதுங்க. பொன்மேனி என்ற பெயருடைய விவசாயி ஒருவர் தான் மிகவுமே வறுமையை வாழ்ந்து வந்திருக்காராம். வறுமை போக்க அவர் மகேஸ்வரன் என்பவரிடம் தனது நிலத்தை அடமானம் வைத்து பணம் வாங்கியிருக்காரு. ஆனா நிலத்தை அவரால் திருப்பவே முடியவில்லைங்க. கடனை உடனே அடைக்குமாறு மகேஸ்வரனுமே வற்புறுத்தியாக தெரிகிறதுங்க. கடனை திரும்பி செலுத்தாத பொன்மேனி மீது மகேஸ்வரனுக்கு கோபம் ஏற்படுறது. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பூங்காவனத்துக்கு போய் அன்று இரவுக்குள்ள நிலத்தை உழுது விதைத்து நீர் பாய்ச்சுமாறு மகேஸ்வரனுமே கட்டளையிட்டிருக்கான். ஒரே இரவுல அனைத்துமே செய்வது எளிதானது இல்லைங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பொன்மேனி பூங்காவனம் சென்றிருக்கான். அங்கு கருமாரியை கைகூம்பி வணங்கி இரவுல நிலத்தை உழுதிருக்கான். அப்போது பார்த்தீங்கன்னா அவளுடைய ஏற்கலப்பில ஏதோ ஒன்றுல இடித்தது போல இருந்திருக்குது. என்ன என பார்த்தபோது பார்த்தீங்கன்னா ரத்தம் பீறிட்டு போயிருக்குதுங்க. வேகமாக ரத்தம் வடிந்ததை பார்த்த பொன்மேனிக்கு கண்கள் இரண்டும் மயக்கம் ஏற்பட்டிருக்குது. அப்போது பார்த்தீங்கன்னா ஒரு அசுரரி அவனுடைய காதுல சொன்னது என்னன்னா, பயப்படாதே, கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக தான் வயதானவராக வந்தது சிவபெருமானோ, மூதாட்டியாக வந்தது பராசக்தினோ, நீ தண்ணீர் கொண்டு வந்தது சிவன் சென்று விட்டார்னோ, நான் உன்னுடைய நிலத்துல மண்புற்றாக மாறினேன். அப்போது நீ கலப்பையால உழுத போதுதான் ரத்தம் வழிந்ததுன்னு வலியால நானும் பார்த்தீங்கன்னா அப்படியே படர்ந்து விட்டேனோ, நீ செய்தது தவறு இல்லைன்னு சொல்லுச்சு. என்னை இடித்து காயப்படுத்தியதன் மூலம்தான் நீ என்னை உலகிற்கு காட்டிவிட்டாய்ன்னு சொல்லியிருக்குதுங்க. பொன்மேனி கண் விழித்ததும் பார்த்தீங்கன்னா அசுரருடைய குரலோ பார்வதி தேவியினுடையதுன்னு தெரிந்து மகிழ்ச்சி அடைந்திருக்கா. இந்த செய்தி கட்டு தீயாக பரவி இருக்குது. உடனே பார்த்தீங்கன்னா சயன நிலையிலேயே அங்காளம்மனை பிரதிஷ்டை செய்யலான்னு ஊர் மக்களுமே முடிவு செய்திருக்காங்க. அப்போது பார்த்தீங்கன்னா பூங்காவனத்துல தோன்றி அமர்ந்தாங்க. பூங்காவனத்தம்மன் என்ற பெயரும் பெற்றிருக்கா. இந்த புட்லூர் ஆலயத்துக்கு மற்றொரு வரலாறு இருக்குதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சிவனும் நிறைமாத கர்ப்பிணியான பார்வதியுமே மேல்மலையனூர் கோயிலுக்கு புட்லூர் வழியாக சென்றிருந்தாங்களா. களைப்பாக இருந்ததால வேப்ப மர நிழல்ல தாங்க கர்ப்பிணி பார்வதி அமர்ந்திருக்கா. தாகம் எடுத்ததால சிவனுமே அருகில இருக்கக்கூடிய கூவம் நதியிலிருந்துக்கு தண்ணீர் எடுத்து வந்திருக்காரு. அப்போது பார்த்தீங்கன்னா மழை பெய்து கூவம் நதியில வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடி இருக்குது. சிவபெருமானால நதியை கடந்து வர முடியவில்லையாங்க. எனவே வெள்ளம் குறையட்டும் என சிவனும் காத்திருக்காரு. அப்போது பார்த்தீங்கன்னா தாகத்தால இருந்த பார்வதி தேவிக்கு உட்கார முடியாம அப்படியே படுத்து விட்டாளாம். அவரை சுற்றி பார்த்தீங்கன்னா மண் புற்று ஏற்பட்டிருக்குது. இதையடுத்து வெள்ளம் ஓய்ந்து சிவனுமே வந்து பார்த்தபோது புற்றுக்குள்ள பார்வதி அமர்ந்து விட்டதை பார்த்து அப்படியே நின்று விட்டாரு. இந்த புட்லூர் பரமேஸ்வரி அமர்ந்த புற்று இன்றும் பார்த்தீங்கன்னா வளர்ந்துட்டு தாங்க வருது. இந்த அம்மனுக்கு பலர் வளகாப்பு செய்வதாக வேண்டிக் கொண்டு செல்றாங்க. புட்லூர் தலத்துல பார்த்தீங்கன்னா நீங்க சிவபெருமானை வந்து தாண்டவ ராயன் அம்சமாக தாங்க சற்று கவலை தோய்ந்த முகத்துடன் நீங்க பார்க்கலாங்க. புட்லூர் தலத்துல பார்த்தீங்கன்னா பரமேஸ்வரி அமர்ந்த புற்றும் தற்போது வளர்ந்தபடி தான் இருக்குதுங்க. இத்தல நாயகி பார்த்தீங்கன்னா நவகிரக தோஷங்களை நீக்கியும் திருமண பாக்கியமோ குழந்தை பாக்கியமோ தருகிறார். தன்னை நம்பி வரக்கூடிய பக்தர்களுடைய திருஷ்டியை விலக்கியுமே அவர்கள் மீது படிந்துள்ள பில்லி சூனிய தோஷங்களை விரட்டுவா. சிலருக்கு பார்த்தீங்கன்னா அவள் பாம்பாக காட்சி கொடுக்கிறான்னு சொல்லப்படுது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா மூதாட்டியாக காட்சி கொடுப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. ஒரு நிறை மாத கர்ப்பிணி பெண் மல்லாந்து படுத்திருப்பது போலதான் அம்மனுமே இந்த தலத்துல இயற்கையாக தோன்றியிருக்கிறார். இந்த அதிசய தோற்றத்தை பார்த்தீங்கன்னா பக்தர்கள் தமிழ்நாட்டுல வேற எந்த தலத்திலும் நீங்க பார்க்க முடியாதுங்க. புட்லூர் தலத்துக்கு வரக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் உயர்ந்தபடி தான் இருக்குதுங்க. அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் உள்ள கர்ப்ப கிரகத்துக்கு பார்த்தீங்கன்னா நேர் எதிரில் தான் மண்புற்றாக மல்லாந்த வாக்கில் பூங்காவன தம்மனும் எழுந்தருளிக்கிறார். சுயம்பு புற்று முழுக்கமே மஞ்சளுமே குங்குமம் துலங்க அன்னை அருள்பாலிக்கிறார். அன்னை பார்த்தீங்கன்னா ஈசானிய மூலையில தாங்க காலை நீட்டி தென்மேற்கில் தலை வைத்து மல்லாந்து காட்சியளிப்பா. அந்த சன்னதியில பார்த்தீங்கன்னா கால் வைத்த மறு வினாடியே எல்லா பக்தர்களுக்குமே உடம்புல ஒருவித சிலிர்ப்பு ஏற்படுத்துங்க. மண்புற்று மாதாவுக்கு அம்பாள் பார்த்தீங்கன்னா கருவறையில சூலம் தாங்கிய அங்காள பரமேஸ்வரியும் எலுமிச்சை பழ மாலைகளுடன் ஏற்றமான பூ அலங்காரத்துடன் புன்னகை துலங்க காட்சியளிப்பா. சன்னதியை விட்டு நீங்க வெளியே வந்தீங்கன்னா பிரகாரத்துல தென்கிழக்கு மூலையில பார்த்தீங்கன்னா தலவிருட்சமாக வேம்பு இருப்பதை நீங்க பார்க்கலாங்க. அதன் கீழே இருக்கக்கூடிய சுயம்புவாக உயர்ந்திருக்கக்கூடிய இன்னொரு மண்புற்று இருக்குதுங்க. உள்ளிருக்கும் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அளிப்பதாக எடுத்து வரப்படக்கூடிய அழுதப்பால் இந்த புற்றுல அர்ப்பணம் செய்யப்படுதுங்க. இந்த புற்றை சுற்றி பார்த்தீங்கன்னா வரும்போது மகளிருடைய தங்கள் புடவையில முந்தானையிலிருந்து ஒரு பகுதியை தாங்க கிழித்து வேப்ப மர கிளையில கட்டி முடிச்சிடுவாங்க. தன்னுடைய வேண்டுதல்களையும் நிறைவேற்றிக் கொள்வாங்க. இந்த அம்மனுடைய சன்னதியில நீங்க ஒரு முறை காலடி எடுத்து வைத்தாலே போதுங்க, உங்களுடைய மனக்குறைகள் அனைத்தும் அகலுங்க. தடைகள் விலகி பில்லி சூனியம் ஏவல் பேய் பிசாசு போன்ற எவை இருந்தாலுமே உங்களை விட்டு விலகி ஓடிவிடுங்க. இந்த அம்மனுடைய ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளும் ஞாயிற்றுக்கிழமைகள சிறப்பு பூஜைகளும் நடத்தப்படுது. ஞாயிற்றுக்கிழமைகளை மட்டும்தான் கூழ்வார்த்தல் நிகழ்ச்சியும் நடத்துகிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.